நிதானத்தை கையாளுங்கள். அலைக்கும் பில் வக்காரி வ சக்கீனா என்றார்கள் பெருமானார். தொழுகைக்கு வர்ற போது கூட ரொம்ப நிதானித்து வாருங்கள் என்கிறார்கள். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வர்றோம், பிஸ்ஸக்கீனாங்கிறாங்க, அமைதியா வா, எதுக்கு அவசரம்? இல்ல ரக்காத்து முடிஞ்சு போயிடும். உங்களில் யாரும் மூச்சு இழைக்க ஓடி வந்து அந்த ரக்காத்தை பிடிக்க வேண்டாம். இமாம் ருக்குவுக்கு போயிட்டாங்க, நம்ம வந்து சேர்ந்தா ஒரு ரக்காத்து கிடைக்கும், அப்படி மூச்சு இழைக்க வந்து பிடிக்க வேண்டாம். மாறாக நிதானமா வாங்க, எத்தனை கிடைத்ததோ தொழுங்கள், எது விடுபட்டதோ இமாமுக்கு பின்னால் எழுந்திருத்து தொழுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். ஆனா இமாமோடு கரெக்டா நாலு ரக்காத்துல சேர்ந்தா பாக்கியம் தான், அதுக்கு அவசரம் இல்ல, அட்வான்ஸா வாங்க, முந்தி வந்துருங்க.